Hi friends, welcome to my channel. நாம் வீட்டில் வளர்க்கும் பூனைகள் செய்யும் சேட்டைகள் நம்மை சிரிக்க வைப்பதுடன் சிந்திக்கவும் வைக்கும். பூனைகளை பற்றிய சுவாரஸ்யமான உண்மை கதைகள் பல உள்ளன. இவற்றை நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். வாங்க அந்த உண்மை கதைகள் சிலவற்றை இப்ப பார்க்கலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நார்த் அமெரிக்காவில் ஹேலி என்பவர் ஒரு பூனையை வளர்த்து வந்தார். அந்த பூனையின் பெயர் ஆலிவர். அவர் வாழ்ந்து வந்த அந்த வீட்டை காலி செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அவர் அங்கிருந்து நாற்பது மைல் தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் வேறு வீடு பார்த்து அந்த வீட்டிற்கு செல்ல பொருட்களை பேக் செய்ய ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் அவர் பூனையை அதிகம் கவனிக்கவில்லை. பொருட்களை எடுத்து ஷிஃப்ட் பண்றதுல கவனமாக இருந்தார். அப்ப அந்த பூனை காணாமல் போனது. பிறகுதான் அவருக்கு பூனையின் ஞாபகம் வந்தது. எங்கு தேடியும் பூனை கிடைக்கவில்லை. அப்பொழுது அவர் ஹவுஸ் ஓனரிடம், என் பூனை எங்கு போனதோ தெரியவில்லை, இங்கு வந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறிவிட்டு நாற்பது மைல் தொலைவில் உள்ள புது வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில் ரெண்டு மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் வீட்டின் வெளியே வந்து பார்த்தவருக்கு ஆச்சரியம் கலந்த ஷாக் காத்திருந்தது. ஆமாம், அந்த பூனை அவர் புது வீட்டின் வெளியே வெராண்டாவில் படுத்து கிடந்தது. அது மிகவும் சோர்வாகவும் மெலிந்தும் காணப்பட்டது. உடனே அவர் அந்த பூனையை ஆசையாக எடுத்துக்கொண்டு வெட்டினரி டாக்டரிடம் சென்று செக்கப் செய்து மீண்டும் நன்றாக வளர்க்க ஆரம்பித்தார். எப்படி இந்த பூனை ரெண்டு மாதம் கழித்து அவர் புது வீட்டிற்கு மோப்பம் பிடித்து கொண்டு வந்தது என்று பாருங்களேன். கேட்டாலே ஆச்சரியமாக உள்ளது. இப்ப வாங்க ரெண்டாவது உண்மை கதை என்னன்னு பார்க்கலாம். இது வந்து கிட்னாப் பண்ற பூனையை பற்றிய கதை. இந்த பூனையின் பெயர் மிஸ்ஸி. இது ரெண்டு குட்டிகளை போட்டது. சில நாட்களில் அந்த பூனை குட்டிகள் நோய்வாய்ப்பட்டு ஒன்றன் பின் ஒன்றாக இறந்துவிட்டன. இதனால் இந்த பூனை சோகமாக சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அது ஒரு முயல் போட்டிருந்த நான்கு குட்டிகளை பார்த்தது. உடனே அந்த குட்டிகளை ஒன்றன் பின் ஒன்றாக வாயில் கவ்விக்கொண்டு தான் வாழும் வீட்டிற்கு எடுத்து வந்து விட்டது. அதற்கு பால் கொடுத்து பாதுகாக்கவும் தொடங்கியது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த பூனையை வளர்த்தவர், இது எங்கிருந்து இந்த முயல் குட்டிகளை எடுத்து வந்தது என்று அக்கம் பக்கம் விசாரிக்க, முயல் குட்டிகளை பறிகொடுத்தவர் அதை தேடிக்கொண்டிருக்க இருவரும் ஒரு நாள் சந்தித்து கொண்டு உண்மையை அறிந்தார்கள். பிறகு சில நாட்களுக்கு பின் அந்த ராபிட் குட்டிகளை அதன் ஓனரிடம் ஒப்படைத்தார் இந்த பூனையை வளர்த்தவர். இந்த உண்மை கதையும் மிகவும் சுவாரஸ்யமானதுதானே. அடுத்ததா நாம பார்க்க போறது ஆஸ்கார் அப்படிங்கிற ஒரு பூனையை பற்றி தான்.
இந்த பூனை ஒரு நர்சிங் அண்ட் ரீஹெபிலிட்டேஷன் சென்டர்ல அதனுடைய ஓனரால வளர்க்கப்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த பூனையை அவர் வளர்த்து வந்தார். இது ஒரு நாள் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பேஷண்ட் இருக்கிற அறையில போய் அங்கேயே சுருண்டு படுத்துக்குச்சு. என்னதான் துரத்தி விட்டாலும் அது அந்த அறையை விட்டு போகலை. அப்படி இருந்த சமயம் அந்த பேஷண்ட் சில மணி நேரங்கள்ல இறந்து விட்டாராம். சரி, இது ஏதேச்சையாக நடந்துள்ளது என்று அனைவரும் இருந்து விட்டார்கள். ஆனால் இது போன்ற பல இறப்புகள் அங்கே நடக்க ஆரம்பித்தது. அதாவது இந்த பூனை போய் உட்காரும் அறையில் உள்ள பேஷண்ட் சில மணி நேரங்களில் இறந்து விடுவாராம். இது போல அந்த பூனை தன் வாழ்நாளில் நூறு இறப்புகளை கணித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் செயலை கண்டு டாக்டர்கள் கூட வியந்து போவார்களாம். இறக்கப் போகும் நபரின் செல்கள் முதலில் இறக்கத் தொடங்கும். அந்த மோப்பத்தை வைத்து இந்த பூனை அவ்வாறு செய்திருக்கலாம் என்று டாக்டர்கள் கருதுகிறார்களாம். மேலும் இது பேஷண்ட் ரூமுக்கு சென்றவுடன் டாக்டர்கள் அவரின் உறவினர்களிடம் சொல்லி அவரின் இறுதி சடங்கிற்கு ஏற்பாடு செய்ய சொல்லிவிடுவார்களாம். இந்த பூனை இப்பொழுது உயிருடன் இல்லை. இது இறந்த நாள் இருபத்தி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று சொல்கிறார்கள். இதன் இறந்த நாளும் எத்தகைய தேதி, மாதம், வருடத்தை கொண்டிருக்கிறது என்று பாருங்களேன். இது உண்மையாகவே ஒரு ஆச்சரியப்படும் விஷயமாக தான் உள்ளது. மேலும் இது போன்ற உண்மை கதைகள், அதாவது பூனைகளின் உண்மை கதைகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.